அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய், சித்ரா தனியாக இருக்கா. எப்படியாவது அவகிட்ட பேசி இன்னைக்கு சம்மதத்தோட வர்றேன்டா. நீங்கள் யாரும் அவசரப்பட்டு வரக்கூடாது, இங்கேயே இருக்கணும், புரியுதா? இவன் எதுக்கு எங்கிட்ட வர்றான்? என்ன சித்ரா, எப்படி இருக்க? எதுக்காக என்ன தேடி வந்திருக்க? Good question. இந்த கோச்சா இது வரைக்கும் யாரையும் தேடி போனதில்லை. ஆனால் முத முறையாக உன்னை தேடி வந்திருக்கேன். ஏதாவது காசு வேணுமா? ஏன் நாயை கூப்பிடுற? என்னது நாயை கூப்பிட்றேனா? இது ஃபீலிங். எனக்கு காசெல்லாம் வேண்டாம், உன்னோட காதல் தான் எனக்கு வேணும். அப்புறம் அருணுக்கும் உன் மேலே ஒரு கண்ணு. நீ யாரை விரும்புகிறன்னு இப்போவே இங்கேயே நீ சொல்லிடணும். ஆமாம். சொல்லலைன்னா? சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். தாராளமாக வெயிட் பண்ணு. என்னது வெயிட் பண்ணவா? ஆமாம், அருண்கிட்ட வாங்கினது உனக்கு பத்தாதா? ஆஹா, அடி வாங்கின மேட்ரை லீக் அவுட் பண்ணிட்டாங்களே ஐயா. அது உனக்காக வாங்கினது தான் சித்ரா. நான் உன்னை எனக்காக அடி வாங்க சொன்னேனா? உனக்காக வாங்கலை, என்னோட காதலுக்காக வாங்கினேன்.
A few moments later.
இனிமே என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
A few moments later.
அட, நம்ம ஆளுங்க கிட்ட வந்தாச்சு. என்ன கோச்சா, ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பார்த்தேன்டா, முடியாதுன்னு சொல்லிட்டா. என்ன கோச்சா, நீங்கள் நார்மலாக கேட்டிங்களா அப்நார்மலாக கேட்டிங்களா? நார்மலாக தான்டா கேட்டேன். போங்க கோச்சா, பொண்ணுங்க முடியாதுன்னா நம்ம கோபத்தை வெளிப்படுத்தணும். சேது படத்தில் விக்ரம் எப்படி கோவப்பட்டார் பார்த்தீங்களா? ஆம்பளைங்க கிட்ட தான் கோவப்படல, அட்லீஸ்ட் பொண்ணுக்கிட்டையாவது கோவப்பட்டிருக்கலாமே கோச்சா. ஆஹா, எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. ம் டேய், நானும் கோவப்பட்டேன்டா. கோபப்பட்டுமா சித்ரா பயப்படல? அவ பயங்கர ஸ்ட்ராங்குடா. அதனால் பேசாம வந்துட்டீங்களா? பேசாமல் எங்கடா வந்தேன், பேசிட்டு தான்டா வந்தேன். என்ன பேசுனீங்க? எப்படி பேசுனீங்க? என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் கோச்சா. என்ன நடந்துச்சுன்னு அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.